சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. கண்ணனின் அப்பூச்சி காட்டுதல் தொடர்ந்து. செப்பில மென்முலை தேவகி நங்கைக்கு சொப்படத் தோன்றி தொருப்பாடியோம் வைத்த துப்பமும் பாலும் தயிரும் விழங்கிய அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். செப்பு இள மென்முலை தேவகி பொற்கலசங்கள் போன்ற தனங்களை உடைய தேவகிக்கு மகனாக பிறந்த கண்ணன் ஆயர்பாடியில் உள்ளவர்கள் தாங்கள் சேர்த்து வைத்திருந்த நெய்யையும் பாலையும் தயிரையும் உட்கொண்ட உபகாரகன் அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். உபகாரகன் உதவி செய்பவன் போன்ற கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் என்கிறார். தத்து கொண்டால் கொலோ தானே பெற்றால் கொலோ சித்தம் அணையால் யசோதை இளம் சிங்கம் கொத்தார் கருங்குழல் கோபால கோளரி அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். தத்து கொண்டால் கொலோ, இந்த கண்ணபிரானை யசோதையானவள் தத்தெடுத்து கொண்டு வளர்த்தாலோ அல்லது தானே வள பெற்றெடுத்து வளர்த்தாலோ தெரியவில்லை. கண்ணனுடைய மனதிற்கு இசைய நடப்பவளாகிய அந்த யசோதையின் சிங்கக்குட்டி இளம் சிங்கம் போன்றவனும் கரிய கொத்து ஆர் கருங்குழல் கரிய கூந்தலை உடையவனுமாகிய அத்தன் வந்து தலைவனாகிய இவன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் என்கிறாள். கொங்கை வன் கூனி சொற்கொண்டு குவளையத் துங்கக் கரியும் பரியும் ராஜ்யமும் எங்கும் வரதற்கு அருளி வன்கான் அடை அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். கொங்கை வன் கூனி சொற்கொண்டு கொடியவளான வன் கொடியவள் கொடிய கூனியான மந்தரையின் சொல்லை ஏற்று கைகேயி கூறியவாறு எங்குமுள்ள சிறந்த யானை கரியையும் கரி யானையும் பரியையும் குதிரைகளையும் ராஜ்யமும் அரசாட்சியையும் பரதனுக்கு கொடுத்துவிட்டு கொடிய காட்டை அட அடைந்த கொடிய வன் கண் கான் அடை காணம் காணம் மீன்ஸ் காட்டை அடைந்த அழகிய கருணை உள்ளவனான அம்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான். அழகிய கருணை உள்ளவனான இவன் அப்பூச்சி காட்டுகின்றான். பதக முதலை வாய்ப்பட்ட களிறு கதறி கைகூப்பி என் கண்ணா என் கண்ணா என்ன உதவப் புல்வூர்ந்து அங்கு உறுதுயர் தீர்த்த அதகன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
முதலையின் வாயிலே அகப்பட்ட கஜேந்திரன் என்னும் யானை வருந்தி கையை கூப் குவித்து கொண்டு என் கண்ணனே என்று பலமுறை அழைக்க பதக முதலைவாய் பட்ட களிறு யானை பலமுறை கண்ணா கண்ணா என பலமுறை அழைக்க அப்போதே அந்த யானைக்கு உதவும்படி புல் ஊர்ந்து அங்கு உறுதுயர் வந்து புல் ஊர்ந்து வந்த கருடன் மீது ஏறி வந்த அந்த யானையின் மிகுந்த துன்பத்தை போக்கிய அடியவர்களை காப்பதில் அதகன் வந்து அதகன் அடியவர்களை காப்பதில் மிடுக்கை உடைய கண்ணன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். வல்லால் இலங்கை மலங்கச் சரம் துறந்த வில்லாளனை விட்டு சித்தன் விரித்த நல் சொல் ஆர்ந்த அப்பூச்சி பாடல் இவை பத்தும் வல்லார் போய் வைகுந்தம் மன்னி இருப்பரே. வலிய அரக்கர்கள் அழியும்படி அம்பை செலுத்திய வில் ஏந்திய ராமனாகிய வில்லாளன் வில்லேந்திய ராமனாகிய முன்பு தோன்றிய கண்ணனை பற்றி விட்டு சித்தன் பெரியாழ்வார் விரிவாக கூறிய சொல் நிரம்பிய அப்பூச்சியை பற்றியதாகிய இந்த பத்து பாசுரங்களையும் பாட வல்லவர்கள் வைகுந்தம் பரமபதம் அடைந்து அழிவின்றி நிலையாயிருப்பர் என்று முடிக்கிறார் பெரியாழ்வார். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். உடையவர்.